என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எவ்வளவு காலமாக கஷ்டம் நீடித்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். நீ உழைத்தும் பலன் காணாமல் சோர்ந்தாய். உன் முகத்தில் சிரிப்பு குறைந்து உன் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. இரவு படுத்துக்கொள்ளும் பொழுதெல்லாம் உன் இதயத்தில் சுமை அதிகரித்தது. யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் உள்ளத்தில் வைத்துக் கொண்ட அந்த வேதனைகளை நான் அறிவேன். ஆனால் இன்று உனக்கு நான் அறிவிக்கும் சத்தியம் இதுதான்: உன் கஷ்டம் முடிவடைகிறது. உன் ஆசீர்வாத நேரம் ஆரம்பமாகிறது. நீ சிந்திய கண்ணீரை நான் கணக்கில் எடுத்திருக்கிறேன். நீ செய்த ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். உன் உழைப்பின் வியர்வையை வீணாக விடவில்லை. உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த அந்த சுமைக்கு இன்று முடிவு வருகிறது. என் பிள்ளையே, நீ தோல்வியடைந்த இடங்களில் வெற்றி வரும். நீ சோர்ந்து போன இடங்களில் வலிமை வரும். நீ கண்ணீர் சிந்திய இடங்களில் சிரிப்பு மலரும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டை முடிந்து அமைதி வரும். உன் வாழ்க்கையில் இருந்த துக்கம் நீங்கி மகிழ்ச்சி வரும். நான் உன் வாழ்வில் புதிய கதவுகளைத் திறப்பேன். உன் வேலை உயர்வு காணும். உன் தொழில் வளரும். உன் வியாபாரம் பெருகும். உன் கைகளின் சிறிய முயற்சியும் ஆசீர்வாதமாகும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதுகாக்கப்படும். உன் தலைமுறைகள் வளமுடன் நிறைந்து வாழ்வார்கள். உன் வாழ்க்கையை வாட்டிய கடன் சுமையும் நீங்கும். உன் இல்லத்தில் வறுமை தங்காது. உன் மேசையில் உணவு குறையாது. உன் வீட்டின் சுவர்களில் சிரிப்பு ஒலிக்கும். உன் இல்லத்தில் நன்றி பாடல்கள் புறப்படும். என் பிள்ளையே, உன் கஷ்டம் உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை வலிமையாக்கியது. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாராக்கியது. இன்று அந்த கஷ்டங்களின் சங்கிலிகள் முறிந்து விடுகின்றன. உன் வாழ்க்கையில் ஒளி உதிக்கிறது. உன் பாதையில் ஆசீர்வாதம் விரிகிறது. மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் அவனை மறக்கவில்லை, அவனை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். உன் கதை துக்கத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிறைவடையும். உன் வாழ்க்கை சாட்சியாகும். என் பிள்ளையே, மனம் தளராதே, பயப்படாதே. இது உன் ஆசீர்வாத நேரம். உன் கஷ்டம் நீங்கிவிட்டது. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டது. உன் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்களை நான் அறிவேன்.
நீ உழைத்தும் பலன் கிடைக்காமல் சோர்ந்து போனது, நீ கண்ணீர் விட்டும் பதில் வராதது, ஆல் ஆர் என் கண்களில் தெரிகிறது. உன் இதயம் சிதைந்தது, உன் மனம் நொறுங்கியது. கர்த்தரே, என் கஷ்டம் எப்போது முடியும் என்று நீ எண்ணினாய். ஆனால் இன்று உனக்குச் சொல்கிறேன், உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உன் சுமையை நான் எடுத்து விடுகிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் சிதைந்த இதயத்தை ஆற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் துக்கத்தின் நாட்கள் இனி நீங்குகின்றன. உன் கண்ணீர் சிரிப்பாக மாறுகிறது. உன் கஷ்டம் ஆசீர்வாதமாக மாறுகிறது. என் பிள்ளையே, நீ சந்தித்த கஷ்டங்கள் உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை வலிமையாக்கியது. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாரித்தது. இன்று அந்த கஷ்டங்களுக்கு முடிவு வருகிறது. நான் உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளைத் திறப்பேன். உன் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் தருவேன். உன் தொழிலில் வளர்ச்சி தருவேன். உன் குடும்பத்தில் அமைதி தருவேன். உன் மனதில் மகிழ்ச்சி தருவேன். உன் பிள்ளைகளில் ஆசீர்வாதம் தருவேன். உன் வாழ்க்கையை வாட்டிய அந்த இருள் நீங்குகிறது. உன் பாதையில் ஒளி உதிக்கிறது. உன் இல்லத்தில் கண்ணீர் அகன்று மகிழ்ச்சி மலர்கிறது. மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, பயப்படாதே, மனம் தளராதே. உன் கஷ்டம் முடிவடைந்துவிட்டது. உன் ஆசீர்வாத நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உன் வாழ்க்கை இனி சாட்சியாய் மாறும். உன் வாழ்க்கையை வாட்டிய அந்த கஷ்ட நாட்கள் முடிந்துவிட்டன. உன் மனதை சுமையாக்கிய பிரச்சனைகள் தீர்ந்துவிட்டன. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டுள்ளது. உன் இதயம் ஆற்றப்பட்டுள்ளது. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மலரும். உன் கதை இனி கஷ்டத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் இல்லத்தில் இனி துக்கம் இல்லை, மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் தலைமுறை வளமாக வாழும். ஆகையால் மனம் தளர வேண்டாம். உன் கஷ்டம் நீங்கிவிட்டது. உன் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டத்தில் எத்தனை நாட்களாக இருந்த அந்த கஷ்டத்தை நான் அறிவேன். நீ உழைத்தும் பலன் காணவில்லை. நீ ஓடியும் ஓய்வை அடையவில்லை. உன் கண்களில் கண்ணீர் நிரம்பி உன் இரவுகள் இருளோடு கடந்தன. யாரிடமும் சொல்ல முடியாத வேதனைகளை நீ சுமந்து நடந்தாய். ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்கு நான் சொல்லும் வாக்குத்தத்தம் இதுதான். உன் கஷ்டம் நீங்கும் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. நான் உன் கண்ணீரை வீணாக்கவில்லை. நான் உன் ஜெபங்களை புறக்கணிக்கவில்லை.
நான் உன் உழைப்பை மறக்கவில்லை. நீ சந்தித்த துன்பம் உன் வாழ்க்கையை அழிக்கவில்லை. அது உன்னை வலிமையாக்கியது. அது உன் விசுவாசத்தை ஆழப்படுத்தியது. அது உன்னை என்னை சார்ந்து வாழ கற்றுக் கொடுத்தது. இன்று அந்த கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் பக்கம் புதிய அத்தியாயம் திறக்கப்பட்டுள்ளது. உன் கண்ணீர் சிரிப்பாக மாறுகிறது. உன் சுமை ஆசீர்வாதமாக மாறுகிறது. உன் தோல்வி வெற்றியாக மாறுகிறது. உன் துக்கம் மகிழ்ச்சியாக மாறுகிறது. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளைத் திறக்கிறேன். உன் வேலை உயர்வு காணும். உன் தொழில் வளரும். உன் வியாபாரம் பெருகும். உன் இல்லத்தில் குறைவு நீங்கும். உன் மேசையில் உணவு குறையாது. உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் குடும்பத்தில் சண்டை இருந்த இடத்தில் அமைதி மலரும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தலைமுறைகள் வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள். உன் இல்லத்தில் சிரிப்பு ஒலிக்கும். உன் வீட்டின் சுவர்களில் நன்றி பாடல்கள் எழும். உன் வாழ்வை வாட்டிய நோய் நீங்கும். உன் உடலில் ஆரோக்கியம் பிறக்கும். உன் மனதில் அமைதி நிலைக்கும். உன் ஆன்மா சந்தோஷம் காணும். உன் வாழ்க்கை புதிதாய் மலர்கிறது. என் பிள்ளையே, மக்கள் உன்னை பார்த்து, இவன் எத்தனை கஷ்டம் சந்தித்தான், ஆனாலும் அவன் தேவன் அவனை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். உன் கதை இனி கஷ்டத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி துக்கத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் நிறையும். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் வாழ்வில் கஷ்டம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சாட்சியாய் மாறும். உன் இல்லம் ஆசீர்வதிக்கப்படும். உன் தலைமுறை வளமுடன் நிறைந்த. அன்பான பிள்ளையே, உன் வாழ்வில் நீ சந்தித்து வந்த கஷ்டங்களின் அளவை நான் அறிவேன். உன் இதயம் எத்தனை முறை உடைந்தது என்பதை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் கண்களில் வழிந்த கண்ணீரை நான் ஒவ்வொன்றாக கணக்கிட்டிருக்கிறேன். உன் வாழ்வில் நீ எதிர்கொண்ட சோதனைகள் சிறியவை அல்ல. அது உன் மனதை சிதைத்தது, உன் உடலை சோர வைத்தது, உன் ஆன்மாவையே சோதித்தது. ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்லும் வாக்குத்தத்தம் இதுதான். உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் ஆசீர்வாத நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ சந்தித்த துக்கம் இனி நிறைவடைகிறது. நீ சிந்திய கண்ணீர் சாட்சியாய் மாறுகிறது. நீ எதிர்கொண்ட தோல்விகள் வெற்றியாய் மாறுகின்றன. உன் பாதையில் இருந்த கற்கள் அகற்றி வைக்கப்பட்டுள்ளன. உன் வாழ்வில் ஒளி பிறந்துவிட்டது. நான் உன் கஷ்ட நாட்களை பார்த்தேன். மக்கள் உன்னை அவமானப்படுத்தியதைக் கண்டேன்.
உன் நண்பர்கள் உன்னை விட்டு விலகியதை உணர்ந்தேன். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவில்லை. உன் ஒவ்வொரு நொடியிலும் உன்னோடு இருந்தேன். உன் கண்ணீருக்கு சாட்சி நான்தான். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் வேலை வாய்ப்பில் உயர்வு வரும். உன் தொழில் வளரும். உன் வியாபாரம் பெருகும். உன் வீட்டில் குறைவு நீங்கும். உன் கைகளில் ஆசீர்வாதம் தங்கும். உன் குடும்பம் அமைதியோடு நிறையும். உன் வாழ்வை வாட்டிய நோய்கள் நீங்கும். உன் உடலில் ஆரோக்கியம் பிறக்கும். உன் மனதில் அமைதி வரும். உன் இதயத்தில் மகிழ்ச்சி பெருகும். உன் வாழ்வில் ஆசீர்வாதம் ஓடுகிறது. என் பிள்ளையே, நீ சந்தித்த கஷ்டம் உன்னை வலிமையாக்கியது. அது உன் நம்பிக்கையை ஆழப்படுத்தியது. அது உன்னை என்னை சார்ந்து வாழ கற்றுக் கொடுத்தது. இன்று அந்த கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. இனி உன் நாட்கள் மகிழ்ச்சியோடு நிறையும். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். உன் கதை கண்ணீரால் அல்ல, மகிழ்ச்சியால் நிறைவடையும். உன் வாழ்க்கை துக்கத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். பயப்பட வேண்டாம். உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சாட்சியாய் மாறும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் தலைமுறை வளமுடன் வா.